புல்லாது இராஅப் புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. தலைவி தலைவரைக் கண்டதும் கூடல் குறிப்பைக் காட்டி விடாதே. தாவித் தழுவிக் கொள்ளாதே. சற்றே பிணங்கு. அவரைத் தவிக்க விடு. உன்னால் அவர் உறும் கலக்கம் கண்டு களி. பிரிவுத் துன்பத்தில் நீ பட்ட பாடு அவர் உறுமாறு ஒருவாறு ஊடு. உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்காற்றல் நீள விடல். உப்புக்கும் ஊடலுக்கும் ஓர் உறவுண்டு. உப்பு உணவுக்குச் சுவை சேர்ப்பது போல் ஊடல் கூடலுக்குச் சுவை சேர்க்கிறது. உப்பு மிகுந்து விடில் உணவின் முழுச் சுவையைத் துய்க்க முடியாது. ஊடல் மிகுந்தாலும் அவ்வண்ணமேதான். உணவின் உப்பைப்போல் கூடாமலும் குறையாமலும் பார்த்து ஊடிக்கொள்.